ஒரு நாள் தேவன் தன் தீர்க்கதரிசியான யோனாவை அழைத்தார். அவர் சொன்னார், நீ நினிவே நகரத்திற்கு போய் மக்களுக்கு மனம் திரும்பச் சொல்லு. ஆனால் யோனா பயந்தான். தேவனின் திட்டத்தை பின்பற்றாமல் தப்பி ஓட முடிவு செய்தான். தூரமான தார்சீசு நோக்கி போகும் கப்பலில் ஏறினான். கடல் அமைதியாக இருந்தது. ஆனால் சில நேரத்தில் பெரிய புயல் எழுந்தது. கப்பல் குலுங்கியது. மக்கள் பயந்தார்கள். இது யாரின் பாவம் என்று அவர்கள் கேட்டனர். யோனா அமைதியாக சொன்னான், இந்த புயல் எனக்காக வந்தது. என்னை கடலில் தள்ளுங்கள், கடல் அமைதியாகும். அவர்கள் அதைச் செய்தனர். யோனா கடலில் விழுந்தான். ஆனால் தேவன் அவனை கைவிடவில்லை. பெரிய ஒரு மீன் அவனை விழுங்கியது. 3 நாள் 3 இரவுகள் யோனா அந்த மீனின் வயிற்றில் இருந்தான். இருளின் நடுவில் அவன் பிரார்த்தித்தான், பிதாவே, எனது பிழையை மன்னி, மீண்டும் உம்முடைய வழியை பின்பற்றுவேன். தேவன் அவனது பிரார்த்தனையை ஏற்றார். மூன்றாம் நாளில் மீன் யோனாவை கடற்கரையில் வெளியே தள்ளியது. அவன் விழுந்த இடத்தில் இருந்து எழுந்தான். இம்முறை தேவனின் குரலை கேட்டு கீழ்ப்படியினான். யோனா நினிவே சென்றான். மக்கள் அவன் சொற்களை கேட்டனர், மனம் திருந்தினர். தேவனின் இரக்கம் அவர்கள் மேல் பொழிந்தது. அந்த நாளில் யோனா உணர்ந்தான், தேவனிடமிருந்து ஓடுவது இருளை தரும், ஆனால் அவரிடம் திரும்புவது ஒளியையும் மீட்சியையும் தரும். கீழ்ப்படிதல்தான் ஆசீர்வாதத்தின் தொடக்கம்.